வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொலி. MD Padayachi வழங்கும் அரசியல் வழிகாட்டி. வன்னியர்கள் வாழ்ந்தாலும் வரலாறு, சரிந்தாலும் சரித்திரம், பாகம் 2. வன்னியர்கள் பற்றிய விவரங்களை ஆய்வு செய்த போது எனக்கு மட்டுமல்ல உலகத்தையே வியப்படைய செய்யும் வகையில் உள்ளது. வன்னியர்கள் சமூகம் பற்றி விவரங்களை சேகரிக்க 150க்கும் மேற்பட்ட நூல்களை, இடங்களை ஆய்வு செய்துள்ளேன். 18 பள்ளிகள், 350 பட்டங்கள், 150க்கு மேல் இடை ஜாதிகள் உள்ளன. குறிப்பாக பள்ளி, வன்னியர் உட்பிரிவுகள், ஜாதிகள் விவரங்களை, ஜாதிகள் மற்றும் பழங்குடியினர்கள் தென்னிந்தியா தொகுப்பு 6, பள்ளி அல்லது வன்னியன் சாதி பற்றிய கணக்கெடுப்பு 1871, தென்னிந்திய பள்ளிகள் புலிகள் அல்லது வன்னியர் 1891, திரு டி ஐயாக்கண்ணு நாயக்கரால் வன்னியர்கள் விளக்கம் எழுதப்பட்ட நூல். 1907 ஆண்டு வருண தர்ப்பணம் ஜாதிகளின் கண்ணாடி என்ற ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது. ஆரம்ப காலத்தில் திருவிதாங்கூர் மன்னர்களில் ஒருவரான குலசேகரன் பள்ளி ஜாதியை சார்ந்தவர்கள். ட்ரிப்ளிகண்ணில் உள்ள பார்த்தசாரதி கோயில் பள்ளிகள் கோயில், சென்னை நகரத்தில் உள்ள கோமீஸ்வரன்பேட்டை பள்ளியில் ஆண்டு விழாவை நிர்வகிக்கும் குலசேகர பெருமாள் சபை, சென்னை சிந்ததாரிப்பேட்டை ஆதிகேசவ பெருமாள் கோயில், மயிலாப்பூர் சிவன் கோயில், காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோயில், அதில் உள்ள பள்ளி கோபுரம், சிதம்பரம் கோயிலை நிறுவியவர் பின்னால் ஹிரண்யவர்மன், கிபி 6ஆம் நூற்றாண்டு சுவேதவர்மன், சிதம்பரத்தில் இருந்து 4 மைல் தூரத்தில் பிச்சாவரம் வசிக்கும் இரண்யவர்மன் வம்சங்கள் இன்றும் உள்ளார்கள். மயிலாப்பூரை ஆண்ட வன்னியர்கள் மன்னர் கண்டப்ப ராஜா கிறிஸ்துவர்களுக்கு பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் வழங்கியது. இவையெல்லாம் வன்னியர் சமூக மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வாளர் பதிவு உட்பிரிவு ஜாதிகள் அக்னிகுலாஸ், வன்னியர்கள், வாகினிகுலா, சமஸ்கிருத மொழியில் வாகினி, அக்னி தமிழ் உருவானதுதான் வன்னியர். இந்தியாவின் அசல் குடியிருப்பாளர்கள் டாக்டர் ஒப்பர்டின் கட்டுரையில் கூறுவது, நெருப்பின் கடவுளான அக்னி அரசு அரசன் பதவியுடன் இணைந்தது. வடக்கு மற்றும் தெற்கு இந்தியாவில் அக்னிகுலம் அல்லது வாகினிகுலம், வன்னியா நெருப்பு, ஆரியர் இல்லாத போர் வீரர்கள், பழங்குடியின் வாரிசு. இவர்களின் உரிமை ராஜபுத்ரா பட்டத்தை யாரும் மறுக்க முடியாது.
திரு HA Stewart எழுதுகிறார், புராணத்தின் வழியாக வாதாபி மற்றும் மாகி சாவா வரம் பெற்றவர்கள். நெருப்பை தவிர வேறு எதாலும் அவர்களுக்கு சாவு இல்லை என்ற வரம் பெற்றவர்கள். வாதாபி காற்றின் கடவுளான வாயுவை விழுங்கும் வரை சென்றார். அதே நேரத்தில் மாகி சூரியனை விழுங்கினார். பூமி நிரந்தர இருள் அமைதியானது. தேவர்கள் பெரும் வேதனை கொண்டார்கள். ரிஷி ஜம்பு மகாமுனி ஒரு யாகம் செய்து அந்த யாகத்தில் ஆயுதம் ஏந்திய வெள்ளை குதிரையில் தீப்புழம்பிலிருந்து தோன்றிய அக்னிகுலத்தான் வாதாபியை மற்றும் மாகியை அழித்து சூரியனையும் வாயுவையும் விடுவித்தார். அந்த வழி வந்தவர்கள்தான் வன்னியர். ருத்ரவன்னிய மகாராஜா. அவருக்கு பிறந்த 5 மகன்கள் தான் வன்னியர்கள் என்பதை உறுதி செய்கிறது. தஞ்சை வைத்தீஸ்வரர் கோயில் கல்வெட்டுக்கள் பதிவுகள் உள்ளன. இதன் மேலும் விவரம் திரு ஸ்டூவர்ட் மேலும் கூறுகையில், பல்லவர்கள் மன்னரான நரசிம்ம வர்மாவினால் வாப்பி நகரத்தை அளித்ததாக கூறப்படுகிறது. வாப்பி பழைய பாம்பே மாகாணம், தற்போதைய குஜராத் மாநிலம் வல்சாடு மாவட்டத்தில் உள்ளது. சாளுக்கியர்கள், சோழர்கள், கேரளர்கள், களப்பிரர்கள், பாண்டியர்கள் எடுத்த தனது செல்வத்தை மீட்டெடுத்த நரசிம்மவர்மன் என்றும், புலிகேசியுடன் நரசிம்மவர்மா நடத்திய போர் சிங்கள நாளேடான மகாவம்சத்தில் குறிப்பு உள்ளது. இப்படி வீரவன்னியர்கள் சந்ததியினர் நீண்ட வரலாறு. திரு FR ஹெமிங்வேயின் கூறுகையில், வீரவன்னியன் இந்திரனின் மகளை மணந்து ருத்ரா, பிரம்மா, கிருஷ்ணா, சம்புகா மற்றும் கை என்ற 5 மகன்களை பெற்றார்கள். அவர்களின் சந்ததியினர் இன்றும் வடநாட்டில் வசிக்கின்றனர்கள். பாலாறு, தென்பெண்ணையாறு வரலாறு சொல்கிறது. பிராமணர்களை விட உயர்ந்தவர்கள் வன்னியர். பிராமணர்களுக்கு பிறப்புக்கு பிறகுதான் புனித நூல் அணிய வேண்டும், அணிவிக்க வேண்டும். வன்னியர்கள் பிறக்கும் போதே அவர்கள் தங்கள் புனித நூலை ஆத்மா வாயிலாக எடுத்துச் செல்கிறார்கள். வன்னியர்கள் தற்போது ஒரு சிறிய தெளிவற்ற விவசாய ஜாதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் முன்னோர் தென்னிந்தியாவில் நல்ல நிலையை வகித்தவர்கள். தெய்வ பிறவிகள், ராஜ வம்சம். வன்னியர் வம்சத்தை அழிக்க நினைப்பவர்கள் வம்சம் அழிந்துவிடும் என்ற வரம் பெற்றவர்கள் வன்னியர்கள். வன்னியர்கள் அக்னி குலத்தைச் சேர்ந்தவர்கள். வில் அன்பு வித்தையின் திறமையால் பல வெற்றிகளை பெற்றனர்கள். ராயல் அசாக் ஜெனல் தொகுதி 24 மொழிபெயர்ப்பு. ஒரு இந்து இலங்கை வரலாறு. கலியுகத்தின் 3300ஆம் ஆண்டில் ஒரு பாண்டிய இளவரசி சிலோனின் அதனின் ராஜாவை மணந்தார். 60 வன்னியர்கள் குழுக்களும் உடன் சென்றார்கள் என்று கூறுகிறது.
தமிழ் கவிதைகளில் வன்னி மற்றும் வன்னியன் என்ற சொல் அரசனை குறிப்பிடுகிறது. திருவள்ளுவர் காலத்தில் கல்லாடம் என்ற பாரம்பரிய தமிழ் கவிதையில் வன்னி என்ற சொல் அரசன் என்று பொருள். தமிழ் ராமாயணத்தை எழுதிய கம்பனும் இதையே சொல்கிறார்கள். தி ஹால்ஸ் வெளியிட்ட கிபி 1189ஆம் ஆண்டு கல்வெட்டு மணிமங்கலத்தில் உள்ள விஷ்ணு கோயிலுக்கு நிலம் வழங்கிய திருசூரத்தின் உள்ளூர் தலைவரின் பட்டப்பெயர்களில் வன்னிய நாயன் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த இடம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து 4 மைல் தொலைவில் திருசூரம் உள்ளது. 1509 1530 காண்டவராயன் சேர்ந்தவராயன் வரலாறு. இவர்கள் இருவரும் வன்னியர்கள். குப்பிச்சி குளம், குப்பிச்சி குன்று இன்றும் உள்ளது. விஜயநகர மன்னர் இரண்டாம் கிருஷ்ணதேவராயரின் 18 வன்னியர்களின் தலையை எடுத்த ஒரு பட்டம் பெற்றதாகவும் கூறுகிறது. இப்படி பல ஆயிரம் ஆயிரம் வரலாறு உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி ஜமீன்தார் வன்னியர்கள் இவர்கள் பற்றிய விவரம் இலங்கை ஆவண காப்பகத்தில் உள்ளது. சாம்பு மற்றும் சாம்பவராயன், சம்புகுல பெருமாள், சம்புவராயன் என்பவர்கள் பல்லவர்கள். சம்பு இனத்தை சார்ந்தவர்கள் பல்லவர்களின் பிற்கால சந்ததியினர்கள் சம்புவராயர்கள். அவர்கள் வம்சவழி காஞ்சிபுரத்தில் வன்னியர்களின் மகா நாட்டார் குடும்பம் இன்றும் வாழ்கிறார்கள். அக்னி குலச்சத்திரியர்கள், வன்னிய குலச்சத்திரியர்கள், வாகினி குலச்சத்திரியர்கள். தெய்வம் திரௌபதி. குமலம் பள்ளிகள் பிராமணர்கள். அவர்களை குமலம் பிராமணர்கள் என்றும் சத்திரியர்கள் என்றும் ராயர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். வன்னியர்கள் ஜாதியில் நாயக்கர், வர்மா, படையாச்சி அதாவது படையின் தலைவன், கண்டர், சேர, சோழ, பாண்டிய, நாயனார், உடையார், சம்புவராயர், முதலியார், பிள்ளை, ரெட்டி, கவண்டன், கவந்தன், செம்பியர் போன்ற ஜாதிகள் 1000 வருடங்களுக்கு மேலாக உள்ளது. 1891ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வன்னியர் சூரிய சந்திர அக்னிகுல இனத்தை சார்ந்தவர்கள். ருத்ரவன்னிய, கிருஷ்ணவன்னிய, சம்புவன்னிய, பிரம்ம வன்னியர்கள், இந்திர வன்னியர் என்றும் கூறப்பட்டது. அகமுடையான், அக்னி, அரசு அதாவது ராஜா, சத்திரியன். அவர்களில் நாவதம், நாட்டமான் ஓலை, பண்டமுத்து, பெருமாள் கோத்திரம், பண்டா பிளஸ் மூட்டு, பந்தமூட்டு.
வன்னியர் சமூகத்தில் 5வது நாள் காரியம் செய்வது, 12வது நாள் காரியம் செய்வது, அதாவது இறுதி மரண சடங்குகள் செய்கிறார்கள். அதற்கு பெரிய கதையே உள்ளது. அதை தனியாக ஒரு காணொளி வெளியிடுகிறேன். வன்னியர்களில் ஓலைப்பள்ளி, நாவதம்பள்ளி, பெரிய பள்ளி, வனப்பள்ளி, மீனம்பள்ளி போன்ற பல பள்ளிகள் உள்ளார்கள். மொத்தம் 18 பள்ளிகள் உள்ளன. அதற்கென்று ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் ஒரு பெரிய விளக்கம் உள்ளது. அதை நான் 18 பள்ளிகள் என்ற தலைப்பில் ஒரு காணொளி தனியாக வெளியிடுகிறேன். மேலும் விவரங்களை இந்த காணொலியில் முழுமையாக சொல்ல முடியாது. இதெல்லாம் தலைப்பு என்றே வைத்துக் கொள்ளுங்கள். வன்னியர் உறவுகளே, MD Padayachi ஆகிய நான் தமிழ்நாட்டில் உள்ள ஜாதிகள் பற்றிய ஆய்வுகளை செய்து வருகிறேன். சுற்றி பிடித்து பார்த்தால் எல்லாம் ஒன்றுடன் ஒன்று இணைகிறது. வன்னியர்கள் பற்றி ஆய்வில் சுமார் 9 வருடமாக ஆய்வு செய்து வருகிறேன். தோண்ட தோண்ட புது புது விஷயங்கள் பார்வைக்கு வருகிறது. ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. 18 பள்ளிகள் பெருமை பேச 500 பக்க புத்தகங்கள் எழுதலாம். ஐயப்பன் 18 படிகள் காவலர்கள் வன்னியர் வம்சம் என்பது பெரிய வியப்பு. சேர, சோழ, பல்லவ, தொண்டைமான், பண்டார வன்னியன், மலவராயர்கள் வன்னியர்கள் என்று ஆதாரபூர்வமாக உறுதியாகிவிட்டது. கடந்த 9 வருடமாக எனது சொந்த செலவில் பயணம் செய்து பல நூல்களை படித்து கல்வெட்டு ஆதாரங்களை திரட்டி பல மொழிகளில் உள்ள வன்னியர்கள் பற்றிய விவரங்களை ஆய்வு செய்து கடந்த 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த சேனல் துவங்கினேன். அனைத்து சமூக மக்கள் ஆதரவாலும் நல்லுள்ளங்களாலும் 2 லட்சத்திற்கு மேற் பார்வையாளர்கள், 2000க்கு மேல் சப்ஸ்கிரைபர்கள் ஆகி தற்போது இந்த சேனல் மோனிடைஸ் ஆகிவிட்டது. அதுவும் ஒரு மாதத்தில் மோனிடைஸ் ஆனது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். உண்மையின் அடையாளம் இதுதான். நமது சேனலில் வழங்கும் தகவல்கள் அனைத்தும் 100% உண்மை மட்டுமே வெளியிடுகிறோம். வன்னியர் உறவுகள் காணொலியில் அனைவருக்கும் உரியது. எந்த சமூகத்தையும் தாக்குவதற்கு அல்ல. நாம் எல்லாம் தமிழ் குடிகள். நாம் எல்லோரும் உறவினர்கள். இங்கே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று ஒன்றுமில்லை. எல்லாம் தமிழர்கள். வன்னியர் உறவுகள் ஆய்வை நிறைவு செய்ய மேலும் 2 வருடங்கள் ஆகலாம். இதுவரை பல மில்லியன் ரூபாய்கள் செலவு செய்துள்ளேன். தரமான சேனல் நடத்த 4 முதல் 5 நபர்கள் உதவி தேவை உள்ளது. ஆபீஸ், 2 கம்ப்யூட்டர், டிசைனர், எடிட்டர், கேமராமேன், உதவியாளர், மின்சாரம், நிர்வாக செலவு, வீடு என்று சுமார் மாதம் 1,30,000 ரூபாய்க்கு மேல் செலவு வருகிறது. வன்னியர் உறவுகளே, எப்படியாவது அனைத்து ஜாதிகள் வரலாறு, அரசியல், முன்னால் இந்நாள் என்று எல்லா விவரங்களையும் கொண்ட 300 முதல் 500 காணொளிகள் உருவாக்க வேண்டும். உங்கள் ஆதரவு இருந்தால் நிறைவு பெறும். என்னுடைய பொருளாதார நிலை சரிவில் உள்ளது. தாங்கள் 6 விதமாக எனக்கு உதவி செய்யலாம், ஆதரவு வழங்கலாம். 1, அடிப்படையில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஷேர் செய்யுங்கள். 2, உங்கள் நிறுவன விளம்பரங்கள் வழங்கலாம். 3, சூப்பர் thanks மூலம் இயன்ற உதவிகள் வழங்கலாம். 4, நம் உறவு சமூக ஜாதி அவர்களுடைய காணொளி உருவாக்க நிதி உதவி வழங்கலாம். 5, உறுப்பினராக சேர்ந்து உங்கள் தேவை, ஆலோசனை, சந்தேகங்களை கேட்கலாம். 6, இந்த சேனல் வருவாய் வரும்போது சப்ஸ்கிரைபர்களுக்கு இலவசமாக 18 முதல் 50 வயது உள்ளவர்களுக்கு லே, லடாக், மணாலி, டெல்லி, ஆக்ரா சுற்றுலா இலவசமாக ஏற்பாடு செய்யப்படும், குலுக்கல் முறையில் தேர்வு செய்து. அடுத்து 50 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சுற்றுலா ஹரித்துவார், பனாரஸ், சோம்நாத், துவாரகா போன்ற இடங்களுக்கு தெய்வ சுற்றுலா அழைத்துச் செல்லப்படும். அதற்கு குலுக்கல் முறையில் தேர்வு செய்து எடுத்துச் செல்லப்படும், அழைத்துச் செல்லப்படும். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.